Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. மகாநதி சீரியல் இந்த வீக்குக்கான ப்ரோமோ போட்டுட்டாங்க. அந்த ப்ரோமோவில் ராகினி அஜய் ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கிராண்டாக நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அந்த டைமில் பசுபதியை அரெஸ்ட் பண்ண போலீஸ் வராங்க. பொண்ணு கடத்துறதுக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னுட்டு பசுபதியை அரெஸ்ட் பண்ணுறாங்க. எந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறப்போ காவேரி நான் தான் அப்படின்னு மாசா முன்னாடி வராங்க. பசுபதியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ப்ரோமோ போட்டிருக்காங்க. எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற அப்கமிங் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. இது விஜய்க்கே ஒரு ஷாக்கான விஷயந்தான். ஏன்னா காவேரி விஜய் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி முன்னாடி சொல்லவே இல்லை. இப்போ விஜய் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணுவாரா இல்லை காவேரி கிட்ட கோவப்படுவாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. காவேரிக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். நிஜமாவே ப்ரோமோ பார்த்துட்டு ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன மாதிரி அப்கமிங் எபிசோட் வரப்போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பசுபதியும் நிவின் கூட அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த ஃபோட்டோவை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக தரமான சம்பவம் காத்துட்ருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். காவேரி பசுபதியை போலீஸில் மாட்டி விட்டதுக்காக கண்டிப்பாக விஜய் வீட்டில் இருக்கவங்க எல்லாம் கோவப்படுவாங்க. ஆனால் விஜய் காவேரிக்கு சப்போர்ட் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்கமிங் எபிசோட் ப்ரோமோ பார்த்துட்டு ஷூட்டிங் ஸ்பாட் photos எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.